ஓம் ஏகதந்தாய வித்மகி வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஓம் ஷியாமளாய வித்மஹி ஹலஹஸ்தாயை தீமஹி தன்னோ வாராஹி பிரச்சோதயாத். ஓம் ஆதிவாராகி போற்றிவோம், சுகவன வாராகி போற்றிவோம், சாந்த சுரூபிணி போற்றிவோம். ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி. ஒவ்வொரு குடும்பத்திலையும் நாம் பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஏஜ் ஆயிடுச்சு, பையனுக்கு கல்யாணம் ஆகலை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை, பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை. இப்போ ஜாதக ரீதியாக ஜோசியார்கிட்ட போனோம் அப்படின்னு சொன்னால், ஜோசியத்தில் என்ன இருக்குது, ஜாதக ரீதியாக என்ன இருக்குது அப்படின்னா, ஏழரை சனி நடக்குது, அஷ்டா அர்த்தாஷ்டம சனி நடக்குது, பஞ்சம சனி நடக்குது, அப்போ குரு பார்வை இல்லை, செவ்வாதோஷம் இருக்குது, இப்படிங்கிற பிரச்சனையெல்லாம் நிறையா வந்துட்டே தான் இருக்குது. இது எல்லாத்துக்கும் நான் ஒரு விஷயம் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, பரிகாரம் பண்ணுறதுக்கு அங்கங்கே கோயில்கள் இருக்குது. எல்லா கோயிலுக்கு போனோம், பரிகாரமும் பண்ண சொல்கிறாங்க, பரிகாரமும் பண்ணிட்டு வந்தோம். பண்ணிட்டு வந்ததுக்கு பிற்பாடு கூட இன்னுமே எங்களுக்கு முடிவாகலை, வாழ்க்கை வந்து ஏமாற்ற ஏமாற்றம் ஏமாற்றம் அடைஞ்ச வாழ்க்கையாக தான் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் எங்கிட்ட வந்து சொல்கிறாங்க. இவங்களுக்கு எல்லாருக்கும் ஒன்று சொல்கிறேன் அப்படின்னா, அம்மன் வாராகி அம்மன் சந்நிதிக்கு கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் வாங்க. இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் இருந்ததுன்னா அது இங்கே வந்து சொல்லுங்கள். நான் அதுக்குண்டான பூசை முறைகள் என்ன செய்யணும், அம்மனுக்கு வாராகி அம்மனுக்கு என்ன பூசை முறைகளை என்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதை நீங்கள் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு தகுந்தாப்படி நீங்கள் பாருங்கள். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி சனி இப்போ அம்மன் இங்கே வந்து கும்பாபிஷேகத்தில் வந்து உட்கார்ந்தது இப்போ ஆறு மாதம்தான் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த ஆறு மாதத்துல நிறைய திருமணங்கள் தடைகளெல்லாம் அகற்றி அஞ்சு வருஷமாக கல்யாணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிருக்கு. அவங்க குடும்பத்தால் அதில் வந்து அம்மாவை தரிசனம் பண்ணிட்டு போகிறாங்க. நீங்களும் அதே மாதிரி வாங்க. இந்த தோஷம் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் தடுமாற வேண்டாம். ஒன்று ஃபோன் பண்ணி கேளுங்க. நேராக நீங்கள் எல்லோரும் வாங்க. வந்து டைரெக்டாக என்கிட்ட பேசி அதுக்கு என்ன தீர்வு காணலாம், வாங்க உட்காருங்க, த என்ன தீர்வு காணலாம், என்ன பூஜை பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதையும் நீங்களா கேட்டு தெரிஞ்சு அதன்படி நடந்து சந்தோஷமாக குடும்பத்தோடு வாழணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.